3, 2, 1.
வணக்கம் நண்பா, இது உங்கள் சர்வசக்தி ரோட்டாவேட்டர்ஸ். இன்னைக்கு நம்ம சர்வசக்தி ரோட்டாவேட்டரில் என்னென்ன மாடல் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட்டை போடுங்க. இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, ஸோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்க ரோட்டாவேட்டர் ஹைட் பாடி, செகண்டு வந்து running video, third pro series. கடைசியாக வந்து இருக்கிறதுல லென்த் அதிகமாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து 8 ஃபீட் ஆல்ரவுண்டர். எத்தனை மாடல் பார்த்தீங்களா? எல்லா டிராக்டருக்கும் ஏற்ற மாதிரி மாடல்ஸ். அந்த க்ரீன் கலர் மாடலில் பாருங்கள், ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருப்போம், எவ்வளோ வைப்ரேஷன் ஃப்ரீயாக விடுதுன்னு பாருங்கள். மேலே இருக்க ரொட்டாவேட்டர் வந்து ஸ்வராஜ் 744க்கு ஒரு சூப்பரான ப்ளூ கலர் அடித்து கொடுத்துருக்கோம், பின்னாடி 4 ஸ்ப்ரிங்கோட. கீழே பார்த்தீங்களா, ஒரே நாள் 4 டெலிவரி கொடுத்த வீடியோ ஓடிட்டுருக்கு. இதில் என்ன ஒரு மேட்ருனா, நாலுமே வந்து ஒரே model, elevated series height body. இப்போ சர்வசக்தியில் கலப்பை ரெடி பண்ணி தரேங்க. 3500 தான், 320 கிலோ வெயிட்டு. நம்ம சர்வசக்தி ரொட்டாவேட்டர் கூட பாரோட்டர் செட்டப்பும் இருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியிற இந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய பேர் வந்து சந்தோஷ், நான் தான் ஓனர். மேக்ஸிமம் நான் உங்கள் கால் அட்டன் பண்ணி பேசுவேன், அப்படி இல்லைன்னா மேனேஜர் இல்லை ஸ்டாஃப் பேசுவாங்க. இதுதான் நம்ம சர்வசக்தி ரொட்டாவேட்டரோட பாரோட்டர் செட்டப்புங்க. வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.